இப்போ நம்ம பைக்கில் ஸ்பீடாக, அப்பா சொன்னாங்க பைக்கு பசங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க, பொண்ணுங்க கிட்ட செல்ஃபோன் கொடுக்காதீங்க, அதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை. சில நேரங்களில் வந்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு கொடுத்துடவே கூடாது. ஆம்பளை பசங்க சின்ன பசங்களாக இருக்கும்போதே தயவு செஞ்சு பைக்கு கொடுத்துறாதீங்க. இந்த பைக்கு ஓட்டுறவங்கள்ட்ட வேகமாக போகாத, படக்கு படக்குன்னு திரும்பி போகாத, ஹெல்மெட்டு போடாமல் போகாத, இப்படியெல்லாம் எவ்வளவோ அறிவுரையை அரசாங்கம் சொல்லுது, பெற்றவங்க சொல்கிறோம், பள்ளிக்கூடத்தில் சொல்கிறாங்க, ஆசிரியர் சொல்கிறாங்க, போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. எத்தனை பேர் கேட்டிருக்காங்க? யாராவது கேட்டிருக்காங்களா ஐயா? சட்டம் போட்டிருக்காங்க, பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறாங்க, யாராவது திருந்திருக்காங்களா? ஆனால் தக்கை வே பாபு அப்படின்னு ஒருத்தர் ஒரு கவிதை, இன்னும் ரெண்டு செய்தியில் முடிச்சிடறேன், நீங்களா கரசகசன்னு பேசி கிளம்பி போயிடாதீங்க தாயி, உங்களை நம்பி தான் வந்து உட்காந்துருக்கிறேன். இன்னும் ரெண்டு செய்தியோட முடிச்சிடுறேன் சரியா? இவர் ரொம்ப நேரம் பேசுவா போல, வா போவோம் அப்படின்னு போய் போயிடாதீங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். தக்கை வே, ஏன்னா இதுதான் முக்கியமான விஷயம். தக்கை வே பாபு அப்படின்னு ஒருத்தர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். நீங்கள் பைக்கில் வேகமாக போகும்போதோ, ஹெல்மெட் இல்லாமல் போகும்போதோ, ஒரு அசால்ட்டான வேகத்தோடு போகும்போதோ இந்த கவிதையை மனசில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த கவிதையை நீங்கள் டைப் பண்ணி உங்களோட வேகமாக ஓட்டுற நண்பர்களுக்கு, வீட்டில் உள்ள உறவுகளுக்கு இதை அனுப்பி விடுங்க. அவர் எழுதியிருக்கிறார், சற்று முன் இறந்தவனின் சட்டை பையில், ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகிட்டார், வேகமாக வந்து பைக்கில் ஆக்சிடென்ட் ஆகிட்டார், கீழே விழுந்துட்டார். ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து கிட்டத்தட்ட ஸ்பாட் அவுட். இப்போ காவலாளிகள் வந்து நின்றுட்டாங்க, காவலர்கள் நிற்கிறாங்க. இதுதான் சுச்சுவேஷன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பைக்கில் வந்து ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டார், கிட்டத்தட்ட செத்துட்டார், செத்து போயிட்டார். அவர் பாக்கெட்டில் இருக்கிற செல்ஃபோன் ஒலிக்குது, காவல் துறைக்காரங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க. சற்று முன் இறந்தவனின் சட்டை பையில் செல்போன் ஒலித்து கொண்டே இருக்கிறது. கையில் எடுத்த காவலர், சார் யாரோ அம்முன்னு கால் பண்ணுறாங்க, சார் யாரோ அம்மு அப்படின்னு கால் பண்ணுறாங்க என்கிறார். ஒரு நொடி இறந்தவனின் கண்கள் திறந்து மூடுகின்றன. ஒரு நொடி இறந்தவனின் கண்கள் திறந்து மூடுகின்றன. கையில் ஃபோன் அப்படியே தான் இருக்குது, பைக்கு விழுந்துருச்சு, ஆனால் இறந்தவர் இறந்தவர் தான். ஆனால் அந்த ஃபோனில் மனைவியா, மகளா, ஃப்ரெண்டா, அம்மாவான்னு தெரில, அம்மு அப்படின்னு ஒருத்தங்க கால் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணுறது யார்? போலீஸ்கார். சார் யாரோ அம்முன்னு ஒருத்தங்க ஃபோன் பண்ணுறாங்க சார்ன்னு சொன்ன உடனே அந்த விழுந்து கிடக்கிறவனுடைய கண்கள் திறந்து மூடுகின்றன. அவன் இறந்துட்டான், ஆனாலும் அந்த இதயம் என்ன செய்யுது? படபடக்குது. ஏன்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க வந்திருக்கலாம், மருந்து வாங்குறதுக்காக வந்திருக்கலாம், வீட்டுக்காக காய்கறி வாங்க கூட வந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்கள ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட வந்தவராக கூட இருக்கலாம். ஆனால் வேகமாக வந்து அடிபட்டு போய் சேர்ந்துட்டார். இனிமே அம்மாவுடைய நிலைமை. இதை ஒரு நிமிடம் இந்த கவிதையை இப்படி வேகமாக, பொறுப்பு இல்லாமல், அக்கறை இல்லாமல், அலட்சியமாக வருகிற மனிதர்களுக்கு இந்த கவிதையை ஒரு முறை அனுப்பி வையுங்கள். நாளையிலிருந்து ஒழுங்காக வருவாங்க. எந்த போலீஸும் கட்டுப்படுத்தாட்டாலும் எனக்குன்னு ஒரு ஃபோன் வரும்ல, அதை எடுக்கிறதுக்கு நான் இருக்கணும்ல, அந்த சைடு இருந்து பேசுகிறவங்களுக்கு பதில் நான் சொல்லணும்ல, என் குழந்தைய ஸ்கூல்லேருந்து நான் தானே கூட்டு வரணும், இடையிலே போய் சேர்ந்துட்டேன்னா அவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனையை ஒரு படைப்பாளி தான் அழுத்தம் திருத்தமாக உணர்வு பூர்வமாக தர முடியும்.